அன்பில் பிறந்த வளவனையா, எழுச்சி தமிழர் தலைவரையா. அன்பில் பிறந்த வளவனையா, எழுச்சி தமிழர் தலைவரையா. சிறுத்தை கொடிகள் பறக்குமையா, சிறுத்தை கொடிகள் பறக்குமையா, சீறி வருவோம் நாங்களையா. வாழும் எங்கள் அம்பேத்கரு, எங்களின் நம்பிக்கை நாயகரு. ஜாதி இருக்கும் களத்தினிலே, ஜாதி இருக்கும் களத்தினிலே, ஜாதியை ஒழிக்க பிறந்தவரு, பிறந்தவரு, ஜாதியை ஒழிக்க பிறந்தவரு. சமூக விடுதலை அடையணுமே, அதற்கு நீங்க முதல்வர் ஆகணுமே. சமூக விடுதலை அடையணுமே, அதற்கு நீங்க முதல்வர் ஆகணுமே. ஜாதியற்ற சமூகத்திலே, ஜாதியற்ற சமூகத்திலே மக்கள் வாழ்ந்து மகிழணுமே. நீதி என்பது எல்லோருக்கும் கிடைக்கும் வழிகள் திறக்கணுமே. நீதி என்பது எல்லோருக்கும் கிடைக்கும் வழிகள் திறக்கணுமே. அடிமைப்பட்டு கிடந்தோமே, அடிமைப்பட்டு கிடந்தோமே, இப்போ நெஞ்சை நிமிர்ந்து நடந்தோமே. அகவை அறுபத்தி மூன்று காணும் அண்ணன் எங்கள் திருமாவே. அகவை அறுபத்தி மூன்று காணும் அண்ணன் எங்கள் திருமாவே. நெருப்பு பாதையில் நீ நடந்த, நெருப்பு பாதையில் நீ நடந்த சுவடுகள் இன்னும் கொதிக்குதையா. பொறுப்புள்ள தமிழர் தலைவர் என்று உலகம் உம்மை மதிக்குதையா. பொறுப்புள்ள தமிழர் தலைவர் என்று உலகம் உம்மை மதிக்குதையா. மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. மதச்சார்பின்மை காப்போம் நம் எழுச்சி தமிழர் தலைமையிலே. ஜெய்பீம்.